வணக்கம், நான் உங்கள் மருத்துவர் சரவணன் பேசுகிறேன். இன்று உலக உயர் இரத்த அழுத்த தினம். இந்த உலக உயர் இரத்த அழுத்த தினம் ஒவ்வொரு வருடமும் மே பதினேழாம் தேதி உலக சுகாதார நிறுவனத்தினால் உலகம் முழுவதும் அனுசரிக்கப்படுகிறது. ஏன் என்று கேட்டால், இந்த உயர் இரத்த அழுத்தமானது, அதாவது நான் இயல்பாக இருக்கும் இரத்த அழுத்தத்தை விட அதிகமான அளவு இரத்த அழுத்தம் இருக்கும் பொழுது அது முக்கிய உறுப்புகளான மூளை, கண், இருதயம், சிறுநீரகம் இவற்றை பாதித்து மரணத்தை உண்டாக்கும் வலிமையுடையது. அதனால் இந்த பாதிப்புகளை தவிர்க்கும் பொருட்டு உலக சுகாதார நிறுவனம் இன்றைய தினத்தை உலக உயர் இரத்த அழுத்த தினமாக அனுசரித்து கொண்டிருக்கிறது. இதனுடைய கருத்துரு என்னன்னு பார்த்தோம்னா, நம்முடைய இரத்த அழுத்தத்தை அளவீடு செய்யணும். அளவீடு செய்து அதை சரியாக கட்டுப்படுத்தி வைக்க வேண்டும். கட்டுப்படுத்தி வைத்தால் நீண்ட ஆயுளுடன் ஆரோக்கியமாக வாழலாம் என்பதே இன்றைய நாளின் கருத்துருவாகும். இந்த இரத்த அழுத்தம் இயல்பை விட அதிகமாக இருக்கும் பொழுது என்னென்ன அறிகுறிகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தலைவலி இருக்கும், தலை சுற்றல், மயக்கம், வாந்தி, அதே மாதிரி நெஞ்சு வலி ஏற்படும், நெஞ்சு படபடப்பு ஏற்படும். சில பேருக்கு வந்து உறக்கம் இருக்காது. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். அதே போல் மூச்சு சில பேருக்கு வந்து இறைக்கலாம். இதை எப்படியெல்லாம் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து அருகில் உள்ள மருத்துவர் கையில் சென்றால் எல்லா மருத்துவர்களும் வந்து அந்த ஒரு சிறிய கருவியின் மூலம், அதாவது ஸ்பிக்மோ மேனோமீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை கொண்டு உங்களுக்கு எவ்வளோ வந்து ரத்த அழுத்தம் இருக்குது அப்படின்னு பார்ப்பாங்க. இயல்பாக ச சராசரியாக நூற்றி இருபது கீழே எண்பது அப்படின்னு எழுதுவாங்க. அது வந்து சரியான ஒரு அளவு. அதையும் தாண்டி நூற்றி நாற்பது பை தொண்ணூறு மில்லிமீட்டர் ஆஃப் மெர்க்குரி அப்படின்னு போகும் பொழுது அது உயர் இரத்த அழுத்தத்தை குறிக்கும். அந்த இரத்த அழுத்தத்தினால் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல மூளை, கண், சிறுநீரகம், இருதயம் இதையெல்லாம் பாதிப்பு ஏற்படுத்தும். இந்த இரத்த அழுத்த வியாதிக்கு மருந்து இருக்கிறதா என்றால், இன்றைய காலகட்டத்தில் அதை கட்டுக்குள் வைப்பதற்கு சிறப்பான மருந்துகள் உள்ளன. அதனால் இரத்த அழுத்தம் வந்தவர்கள் அனைவரும் இந்த மருந்து மாத்திரைகளை உட்கொண்டு இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைத்திருக்கலாம். இந்த இரத்த அழுத்தத்தை கவனிக்காமல் விட்டுவிட்டால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே சொன்னது போல மூளையை பாதித்து பக்கவாதம் ஏற்படும். பிறகு கண்ணை பாதித்து விழித்திரையை பாதித்து கண் பார்வை கோளாறுகளை வர வைக்கலாம். இருதயத்தை பாதித்து மாரடைப்பை ஏற்படுத்தலாம். சிறுநீரகத்தை பாதித்து சிறுநீரக செயலிழப்பை உண்டு பண்ணலாம். சரி, இந்த இரத்த கொதிப்பை தடுக்கும் முறைகள், அதாவது வந்து வர்றதுக்கு முன்னாடி தடுக்கணும். தடுக்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம், வந்துட்ட பிறகு கஷ்டப்படுறதை விட. அதனால தான் ஔவையார் ஒரு பாட்டில் சொல்லியிருப்பாங்க, வருமுன் காப்பவன் தான் அறிவாளி, புயல் வந்த பின்னே தவிப்பவன் தான் ஏமாளி அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் வள்ளுவரும் ஒரு குறள் அழகாக சொல்லியிருப்பார், எதிரதா காக்கும் வருவினார்க்கில்லை அதிர வருவதோர் நோய் அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு எதிர்க்க என்னென்ன கஷ்டங்கள் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதை முறையை யோசித்து அதை தடுக்கக்கூடிய வழிமுறைகளெல்லாம் நம்ம பார்த்துட்டோன்னா நிச்சயமாக அதிலிருந்து தப்பித்து கொள்ளலாம், நிச்சயமாக அதை வரவிடாமல் பண்ணலாம். முதலாவதாக நம்ம உடற்பயிற்சி செய்யணும். தினந்தோறும் அரை மணி நேரம் உடற்பயிற்சி செஞ்சால் நிச்சயமாக இந்த இரத்த அழுத்த நோய் வராது. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, உடற்பயிற்சி செய்யலைன்னா நம்ம வந்து அதிகமான அளவு சாப்பிட்டால் அது வந்து அதிகமான கொழுப்பாக உடலில் தங்கி உடல் பருமன் ஏற்படுகிறது. உடல் பருமன் தான் அனைத்து நோயிற்கும் காரணமாக அமைகிறது. அதாவது சர்க்கரை வியாதிக்கும் அதான் காரணமாக இருக்குது, இரத்த கொதிப்புக்கும் அதான் காரணமாக இருக்குது, அதே போல் கேன்சர் நோய்க்கும் அதான் காரணமாக இருக்கிறது. அதே போல் உணவு, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உணவில் வந்து அதிகமான கொழுப்பு சம்மந்தப்பட்ட உணவுகளை நிறைய பேர் விரும்பி சாப்பிட்றோம். உதாரணத்துக்கு வந்து சிக்கன், மட்டன் அந்த மாதிரியான விஷயங்கள், எண்ணெயில் போட்ட பலகாரங்கள் அதிகமாக சாப்பிடுகிறோம். அதே போல் மாவுச்சத்துள்ள பொருட்கள், பரோட்டா, இதெல்லாம் சத்தே கிடை பரோட்டாவில் சத்தே கிடையாது. ஆனாலும் வந்து நம்ம வந்து அதை அதிகமாக உட்கொள்கிறோம். உட்கொண்டு விட்டால் உடற்பருமன் அதிகமாகிவிடும். அதே போல் உப்பு சத்து, உப்பு சுவை அதிகம் உள்ள பொருட்களை நாம் அதிகமாக விரும்பி உண்கிறோம். உதாரணத்துக்கு வந்து சிப்ஸு, ஊறுகாய் இந்த மாதிரி பொருளை எல்லாம் சாப்பிடும் பொழுது அது உயர் ரத்த அழுத்தத்திற்கு வழிவகுக்கிறது. அந்த மாதிரி உறக்கம் நல்லா வேணும். ஒரு மனிதனுக்கு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் உறக்கம் அவசியமாகிறது. ஏனென்றால் அடுத்த நாள் எழுந்து அவன் அவன் மட்டும் இல்லை, அவனுக்கு உள்ள இருக்கும் உறுப்புகளும் நன்றாக இயங்க வேண்டும். அதன் காரணமாக அன்றைய உறக்கம், அதாவது ஒவ்வொரு நாளும் இரவில் உறங்க வேண்டும். பிறகு மன அழுத்தம் இருக்கக்கூடாது. இந்த மன அழுத்தம் வந்துருச்சுன்னா நிச்சயமாக இரத்த கொதிப்பும் வந்துடும், சக்கரை வியாதியும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை மன அழுத்தத்தை குறைப்பதற்கு, மன அமைதியை தருவதற்கு யோகா, தவம் போன்ற பயிற்சிகளை செய்யலாம். புகைப்பிடித்தல், மது அருந்துதல் போன்ற பழக்க வழக்கங்களும் இரத்த கொதிப்பை அதிகமாக்குகின்றன. உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் அதை குறைத்தல் வேண்டும், அதை நிறுத்த வேண்டும். இந்த வழிமுறைகளை கையாண்டால் அனைவரும் இந்த உயர் இரத்த அழுத்தம் வராமல் நம் உடம்பை பாதுகாக்கலாம். நன்றி, வணக்கம்.